நாயகன் மீண்டும் வரான். இப்படிதாங்க CSKக்கு திரும்ப அஸ்வின் வந்திருக்காரு. இன்னைக்கு அஸ்வின் பேரை ஏலத்துல சொன்னோடனே CSK அப்பவே தெளிவாயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அஸ்வினை நாங்க தான் தூக்குவோன்னு ஸ்டார்டிங்ல இருந்தே அஸ்வினுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா ராஜஸ்தான் இருந்துகிட்டு என்னானாலும் அவர் எங்க பழைய பிளேயர்மா, நாங்களும் உங்க கூட போட்டி போடுவோன்னு ராஜஸ்தான் CSK கூட போட்டி போட்டுட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல CSK 9.75 கோடி கொடுத்து நாங்க தான் அஸ்வினை எடுப்போம் அப்படின்னு இந்த மாதிரி பிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ராஜஸ்தான் 9.75 கோடி கொடுத்து நீங்க எடுக்கிறீங்களா, அப்ப நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணாம் அப்படின்னு அவங்க வந்து ஒதுக்கிட்டாங்க. இதனால நம்ம CSK அஸ்வினை கெத்தா தூக்கிட்டோங்க. உண்மையிலே இதை தான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். எப்படியாவது அஸ்வினை வந்து CSK வந்து எடுத்துடணும்ப்பா, எடுத்தாதான் சூப்பரா இருக்கும். ஏன்னா சும்மாவே சென்னையில அஸ்வின் பட்டைய கலப்பாரு, இதுல CSK காண்டி விளையாண்டாரு அப்படின்னா எப்படி இருக்கும், சும்மா கொலை மாசா இருக்காது. இவரை எடுக்கணும் எடுக்கணும்னு எப்படியோ 9.75 கோடி கொடுத்து CSK தட்டி தூக்கிட்டாங்க. இப்ப இது மூலமா CSK மேல வச்ச விமர்சனங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் என்னதான் CSKல நிறைய பிளேயர்ஸ் இருந்தாலும் CSK நல்லா விளையாண்டு என்ன பிரயோஜனம், ஒரு தமிழ் பிளேயரை காட்டுங்க, இப்படியே வந்து விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நம்மளோட தமிழக வீரரான அஸ்வினை CSK தட்டி தூக்கி இந்த விமர்சனங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி CSK Rachin ரவீந்திராவை ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணி அழகா தட்டி தூக்கிட்டாங்க. ரச்சின் ரவீந்திராவை எப்படியாவது பஞ்சாப் எடுத்துடணும்னு ட்ரை பண்ணாங்க. கடைசியில 3.2 crore கொடுத்து வந்து எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் நீங்க ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்றீங்களான்னு CSK கிட்ட வந்து கேட்டாங்க. ஓகே, இந்த காசுக்கு நாங்களே திரும்ப எடுத்துக்கிறோன்னு CSK வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் கிட்ட நீங்க கடைசியா எவ்வளவுதான் rachin ravindra க்கு கொடுப்பீங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பஞ்சாப் 4 கோடி தான் எங்களோட பட்ஜெட்டு, அதுக்கு மேலாம் போக முடியாது இப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு CSK இருந்துகிட்டு 4 கோடி கொடுத்து நீங்க எடுக்கிறதுக்கு நானே எடுத்துட்டு போவேன்ல, நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு ரச்சின் ரவீந்திராவை நம்மளே தக்க வச்சுட்டோங்க. இது உண்மையிலே எதிர்பார்த்த விஷயம்தான். ஏன்னா போன சீசன்லேயே rachin ravindra நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்தாரு. எப்படியாவது அவரை தக்க வச்சிடணும் அப்படின்னு CSK master பிளானை போட்டு இந்த தடவையும் அவரை தக்க வச்சுட்டாங்க. ஆனா என்ன, நம்மளோட ஸ்கெட்சில் ஜிதேஷ் சர்மா தாங்க மிஸ் ஆயிட்டாரு. ஜிதேஷ் சர்மாவை எப்படி CSK எடுக்க ட்ரை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி எடுக்க ட்ரை பண்ணாங்க. ஒரு கட்டத்துல ஜிதேஷ் சர்மாவோட பிரைஸ் அதிகமானவுடனே அப்படியே CSK நமக்கு வேணாம்ப்பா வம்பு, வேற யார் வேணா எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு அப்படியே ஒதுங்கிட்டாங்க. அதனால ஜிதேஷ் சர்மாவை யார் தெரியுமா எடுத்தாங்க? RCB 11 கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க. ஆனா உண்மையிலே எந்தெந்த டீம் எவ்வளோ பிளேயர்ஸ் எடுத்தாலும் CSK நறுக்குன்னு பிளேயர்ஸ் எடுத்தாலும் சும்மா கமக்கமா எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. CSK பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த பிளேயர்ஸையுமே அந்த அளவுக்கு பிக் பண்ண மாதிரியே தெரியல. ஆனா எந்த பிளேயர்ஸ் எடுக்கணுமோ கரெக்டா பிளான் போட்டு வந்து ஸ்கெட்ச் போட்டு நம்ம பிளேயர்ஸ் வந்து தூக்கியிருக்கோம். இன்னைக்கு ஸ்டார்டிங்ல ஏலத்துல CSK கொஞ்சம் கம்முன்னு இருந்தாலும் அதுக்கப்புறம் சும்மா ஜம்முன்னு ஆயிட்டாங்க. இன்னும் CSK எந்தெந்த பிளேயர்ஸை தட்டி தூக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்வின் திரும்ப CSKக்கு வந்து விளையாட போறதை நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.